இது ட்ரெய்லர் தாங்க, மெயின் பிக்சர் இன்னும் நீங்கள் பார்க்கலையே. இந்த வீடியோ முடிவில் நீங்கள் பார்ப்பீங்க.
டாடி, நானும் போய் பிடிச்சிக்கவாப்பா.
அந்த மாதிரி கான்செப்டில் தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பற்றியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பது தான் நம்ம பகல்நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்பிலும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது. பாட்டிலில் மீன் பிடிக்கிறது, தூண்டிலில் மீன் பிடிக்கிறது, ஏன் பத்தக்கட்டையில் மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் மீனை வேட்டையாடி பார்த்துருக்கீங்களா? அதுவும் அந்த பரிசல் இருக்குல்ல, அந்த பரிசலில் போய் வலை போட்டு மீனெல்லாம் வேட்டையாடுற அந்த சுவாரஸ்யமான நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். நாம் இப்போ எந்த கம்மாயில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் மாடக்குளம் கம்மாயில் தாங்க இருக்கோம். இங்கே மீன் பிடிக்கிற அழகை பார்க்குறதே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. அந்த நிகழ்வை நீங்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். பகல் நிலவோட 997வது வீடியோவாக இந்த படைப்பு அமைகிறது எனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை தருதுங்க. மீனை பிடிக்கிறதுக்கு எல்லாருமே களத்தில் வந்து இறங்கிட்டாங்கங்க. இவங்க எப்படி பரிசலில் போய் வலை போட்டு அந்த மீனையெல்லாம் வேட்டையாடுறாங்க அப்படின்னு அந்த சிறப்பான சம்பவத்தை பார்க்குறதுக்காண்டி நானும் உங்களை மாதிரியே தானா நேரடியாக பார்க்கணுன்னு சொல்லி ஆவலாக காத்திருந்தேங்க. கம்மாயில் தண்ணி முழுமையாக மீன் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வத்தி இருந்துச்சு. கம்மாய்க்கு போனதுமே நான் பார்த்து முதல்ல வியந்த விஷயம், என்னடா இது நம்ம மாடக்குளம் கம்மாயா அப்படின்ற அளவுக்கு வியப்பாயி சாக்காகிற அளவுக்கு அங்கே சீரமைப்பு பணிகள் வந்து முழுவீச்சில் செம்மையாக நடைபெற்று வருது. நம்ம கம்மாயை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஆனால் அங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே சீரமைப்பு பணிகள் முழு வீச்சில் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு.
அடர்ந்த செடிகள் எல்லாமே அகற்றப்பட்டு இருந்துச்சு. கரைகள்லாம் சிமெண்டால் பூசப்பட்டு செம்மண் ரோடு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த சீரமைப்பு பணி காரணமாக தான் நம்ம தெங்கா கம்மாய்க்கும் நம்ம மாடக்குளம் கம்மாய்க்கும் வைகை ஆற்றுலேருந்து தண்ணீர் திறந்து விடப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்பே தானே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம வீடியோ எடுத்து அவங்கள யூடியூப் மூலமாக உலகம் அறிய செய்ய போகிறோன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. 8 பேர் இருக்க அந்த அணியில் ஒருத்தவங்ககிட்ட அந்த வலையை வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு எண்டு வந்து கரையில் நிற்கிறவங்க கையில் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. 2 பேர் பரிசல் மூலமாக அந்த வலையை வந்து விரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அந்த பரிசலை ஒருத்தவங்க கையிலேயே பிடிச்சி அப்படி இழுத்துக்கிட்டே போகிறாங்க, வளைவாக போட்டுக்கிட்டே போகிறாங்க. மீதி இருக்க 4 பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓரத்தில் இருக்கிற கரையில் பூராமே போய் நீச்சல் அடித்து சவுண்டு கொடுத்துக்கிட்டே தானே நீச்சல் அடிக்கிறாங்க. அதாவது கலக்கி விட்டுக்கிட்டே தானே அடிக்கிறாங்க. அப்போ அந்த ஓரத்தில் இருக்கிற மீன் பூராமே உள்ளுக்க வரும் அப்படின்றதுக்காக தான். இதில் முக்கியமான விஷயமே இந்த வலை போடுறதாங்க. அப்படியே தானே சிக்கல் எதுவுமே இல்லாமல் மெதுவாக பார்த்து அப்படியே போட்டுக்கிட்டே வரணும். அந்த உங்க போட போட அதுக்கேற்ற மாதிரி அந்த பரிசலை அவங்க இழுத்துக்கிட்டே போகணுங்க. எவ்வளோ நேரம் தான் தூரத்துலேருந்து நம்ம பார்க்குறது? வாங்க பக்கத்துலேருந்தே நம்ம போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா?
பக்கத்தில் இருந்தது நல்லா தெரியுதாங்க. அந்த வலையோட ஒரு பகுதி ஒரு முனை வந்து அந்த ஐயா கையில் இருந்து இருக்குது. அந்த வலையில் பூராமே பச்சை கலரில் ஒரு மிதவை, அதாவது நம்ம பிளாஸ்டிக் பந்து வந்து இருக்குது. அதை சுற்றியும் அப்படியே மேலே மிதக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பரிசல் மூலமாக சுற்றியும் வலையை அப்படியே தானா போட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அதையும் பார்க்குறீங்க. 4 பேர் அப்படியே நீச்சல் அடித்து வந்தாங்க, அப்படியே தானே அந்த கரையில் வந்து ஏறுறாங்க. பரிசல் மூலமாக அப்படியே வலை போடுற பணி அந்த முடிய போகுதுங்க. எல்லாருமே அப்படியே மேலே ஏறுறாங்க. அங்கே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் என் பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்களேன், சங்கு சிப்பியெல்லாம் பொறுக்கிட்டு. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், அந்த மாடு இருக்குல்ல பக்கத்துலேயே நம்மளை விட மாட்டேங்குதுங்க. அது முட்டுமான்னு தெரில, ஆனால் ஒரு சின்ன கல்லில் கட்டி வச்சுருக்காங்க. அது சாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அது எப்படி இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கிறத விட மாட்டோம் அப்படின்றது அதுக்கு தெரியாது. அதனால நம்ம ஜூமிங்கில் போய் நம்ம இங்கேருந்தே தானே அதை வந்து எடுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வலையோட இன்னொரு முனையை எல்லாருமே உட்காந்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 பேர் இப்போ உள்ளுக்கு இறங்குறாங்க. அதாவது உள்ளுக்க போய் இவங்க 6 பேர் அப்படியே இழுக்க இழுக்க நடுவில் இருக்கிற அந்த வலை வந்து எங்கிட்டுமே விலகாத மாதிரி அதை வந்து பிடிச்சிக்கிறாங்க.
அப்படியே அந்த கரைக்கு கூட்டிட்டு வந்துருவாங்களா?
வலையோட ஒரு முனையை அவங்க இழுக்க இழுக்க அதோட சுற்றளவு குறைஞ்சு அப்படியே தானே வலை நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது.
இழுக்காத உள்ளுக்கு வந்தது லட்டு இங்கே வரு மாட்டிச்சு.
அடி இழுக்க கஷ்டமா இருக்கும் போலயே, நிறைய மீன்லாம் இருக்கும் போல.
ம் ம்
டாடி நாமளும் அது பக்கத்தில் அங்கே போய் பார்ப்போமா?
அங்கே போய் பார்க்கணும்னா மாடு அங்கிட்டு இருந்தாலும் கடவுள் நம்ம பக்கம் இருக்கார். ஏன்னா அங்கிட்டிருந்து 3 பேர் இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்போ அந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, அந்த ஐயா கையில் மேல் முனை இருக்குது. இதோட கீழ் முனையை தான் 3 பேரும் சேர்ந்து அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்காங்க. நடுவில் 2 பேரும் அது எங்கிட்டுமே போகாத மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே வராங்க. இப்போ நமக்கே தெரியுது அதோட சுற்றளவு நல்லா குறைஞ்சிருச்சு.
ஏய்
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ தூரம் அவங்க இழுக்க இழுக்க அதோட சுற்றளவு குறைஞ்சி அங்கேருந்து அப்படியே மீனை வந்து அப்படியே அரிச்சுக்கிட்டே வருது.
ஆமாம் ஆமாம்.
டாடி மீச
ம் இந்த வர ஆரம்பிச்சு. இந்த இங்கே இருந்தா ஆ அவ்வளோதான்.
இந்தாங்க, பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க.
இந்த இந்த
இந்தா அங்கிட்டு பக்கத்தில் வந்துட்டாங்கப்பா.
டாடி இங்க பாருங்கப்பா.
அமைதியாக இருக்கு.
டாடி புதுசா இருக்கு பத்தியா?
ம்
சின்னது உள்ள இருக்கு.
ஆமாம், இந்த இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் வளைச்சுங்க, ஆள் மரம் வளைச்சுங்க. நீங்களும் வளைங்க, நீங்களும் வளைங்க.
இந்த அதில் மாட்டிடுச்சு.
இந்தா பெரிய
இல்லை இல்லை இல்லை, போதும் போதும், இல்லை.
தூக்குது, தூக்காம அமுக்கி நீ அமுக்கி கொடு, நீ டெல்லுக்கிட்டு நீ அமுக்கி கொடு.
டாடி அவ்வளோ தூரம் போட்டாங்கப்பா, இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க.
ம்
ரெண்டு ஊருக்கே திருப்பி காணாம போயிருச்சே, வெளியே.
வலையை காலாலேயே தானே நடுவில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு வந்தவங்க அப்படியே இழுத்துக்கிட்டே வராங்க. மற்றவங்கெல்லாம் கையில் அப்படியே தானே பிடிச்சி இழுத்துக்கிட்டே வரதை நீங்கள் பார்க்குறீங்க.
ஒரே மீன் தான் இந்த இதுதான் இருக்கு பாரு. தேலி கழுத்தி இது. இது தேலி கழுத்தி. வாப்பா, இழுக்கிறதுல எப்படி இருக்கு
இழுத்துட்டு வந்த அந்த வலையோட கீழ்ப்பகுதியை அப்படியே கையில் எடுத்து எல்லாருமே தானே மேல் பகுதிக்கு மேலே அப்படியே போடுறாங்க பாருங்களேன்.
இந்தா
அந்த மிதப்புக்கு மேலே இருக்க அந்த பகுதிக்கு மேலே எல்லாமே பிரட்டி போடுறாங்க. ஏன்னா நடுவில் வந்து மீன் பூரா மாட்டிக்கிறோம், அதுக்காக தான். இப்போ வலையோட இரண்டு பக்க எண்டையுமே பிடிச்சி அப்படியே தானே இழுத்துக்கிட்டே வர்றாங்கங்க.
இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது பாரு.
எல்லா மீனுமே இதுக்குள்ளதான் இருக்குமா?
இந்த அங்கேருந்து இதுக்குள்ளே வந்துருச்சோ அங்கிட்டு. இந்த தேலி கழுத்தி. இந்த
இல்லை அப்படியே வலைக்குள்ள இருந்தே போட்டு எடு.
வந்தால் அங்கேருந்து இது பண்ணுறாங்கல்ல.
இந்த மீன்
ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வழுக்கு போயிடும். இங்கே ஒரு எவ்வளோ பெரிய தேலி கழுத்தி மீன் ஒன்று பெருசாக இருந்துச்சு, நீ பார்க்கலையா? பெரிய வேற மீன் இப்போ இந்த பெரிய வேற மேலே இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே இப்போ எடுத்தாங்கன்னா இழுத்தாங்கன்னா அதில் தெரிஞ்சிடும்.
இந்த இந்த இந்த
இங்கே இருந்தா இங்கே எப்படி இருக்குது? அங்கே யாரு? ஐயோ, எவ்வளோ பெருசுக்குலாம் இருக்குது. சுறா மீன் மாதிரிலாம் இருக்குப்பா.
டாடி, நான் இங்க நிக்கிறேன்.
நடந்து பாதையிலே போயிருந்தேன்.
நான் இங்க நிக்கவாப்பா?
ஏய் காத்துக்கறா.
ம்.
இந்த கையை நல்லா இழுத்து பிரியாங்க.
இங்கே அதெல்லாம் வெறா போல.
அப்பா, இவ்வளோ மீன் மாட்டிருக்கு.
ம்.
டாடி, நானும் போய் பிடிச்சிக்கவாப்பா?
ம்.
நானும் போய் பிடிக்கவாப்பா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எப்படியே ஒரு வீடியோ அன்றைக்கி போட்டுருக்கலாம்.
அந்த கழுத்தை போட்டு போடு. கையில் விட்டு போடு. இந்தா இருக்காரு. தூக்கி விட்டு இந்த பக்கம்.
என்ன
அந்த வழியை
டாடி, இப்போ ஒரு பெரிய மீனுப்பா,
அதை
ம்.
ஓர்க்கா மாதிரி இருந்துச்சுல டாடி?
ம்.
இப்போ ஒரு பெரிய மீன் ஓர்க்கா மாதிரி இருந்துச்சுல.
ஆமாப்பா.
தச்சுட்டுமா?
டச் பண்ணி விடு.
இப்படி தச்சுட்டு
கேட்கலையில.
6 கிலோ கேட்டாங்களா?
ஆ, என்ன மீன்?
இவங்க மீன் பிடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்து மீன் வாங்க வந்ததே மறந்தாச்சுங்க. அங்கே அவ்வளோ மீன் இருக்குங்க. எல்லாமே தேலி கழுத்தி, வெறா மீன், ஜிலேபி கண்டை, குறவை மீன், எல்லா மீனுமே மாட்டியிருக்கு. இருக்கவங்க தன்மையாக என்ன மீன் வேணுமோ கேளுங்க, எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்காண்டியே தானே, அவங்களுக்காண்டியே தானே இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். அவங்க முகம் பூரா அந்த உலகம் அறியணும் அப்படின்றதுக்காக தான். மீனெல்லாம் தனித்தனியாக பிரிக்க ஆரம்பித்தாங்க. வெறா மீனை பூராமே ஒரு வலையிலையும், தேலி கழுத்தி மீனெல்லாம் தனியாகவும், குறவை மீனெல்லாம் தனியான்னு அப்படியே தனித்தனியாக பிரிக்க ஆரம்பித்தாங்க. பக்கத்தில் போய் எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் தண்ணிக்குள்ளே இறங்கினேன்னா என் பையனும் உள்ளுக்க பின்னாடியே தான் நான் வந்துடுவேன் அப்படின்றதுனால தண்ணியில் இறங்கி க்ளோஸ்அப்பில் பக்கத்தில் போய் எடுக்கல. அது ஒன்று மட்டும்தான்.
இங்கே இவங்க பிடிச்ச மாதிரி இந்த கம்மாயில் 4-5 இடத்துல இது மாதிரி பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கிறத மீனெல்லாம் இறந்துடக்கூடாது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே தானே வலையோடு சேர்த்து அங்கங்கே கட்டி வச்சுறாங்க. நாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வலையிலேருந்து எடுத்து அவங்களுக்குள்ளேயே தானே எடை போட்டு நமக்காக விற்கிறாங்க. நான் போனது ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு போனீங்கன்னா உயிரோட எந்த மீன் வேணுமோ பார்த்து நல்லா வாங்கலாம். நான் வெறா மீன், தேலி கழுத்தி, குறவை மீன் வாங்கினேன். இது வந்து தேலி கழுத்தி. இந்த ஒரு மீன் மட்டுமே 4 கிலோ வந்துச்சு. கம்மா மீன்னா கம்மா மீன் தாங்க. அதுவும் நம்ம மாடக்குளம் கம்மா மீன் சொல்லவே தேவையில்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருந்துச்சு. இந்த மீன்பிடி வீரர்களுக்கு பகல் நிலவின் சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா நான் வீடியோ போடுவேன்னு அவங்களுக்குமே தெரியாது. நானே பார்க்க போனவன் தான், எனக்கே இது வீடியோவாக வரும் அப்படின்றது தெரியாது. அதனால் அவங்களுக்கு பகல் நிலவின் சார்பாக இன்னொரு முறையும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
நன்றி, வணக்கம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.